வேலும் மயிலும் சேவலும் துணை. மருத மரத்தை தலமரமாக, அதாவது ஸ்தல விருட்சமாக கொண்டு சிறப்புற விளங்குகின்ற சிவன் கோவில்கள் இந்தியாவில் மூன்று உண்டு. முதலாவது ஆந்திர பிரதேசம் கர்னூல் அருகே உள்ள மல்லிகார்ஜுனம் என்னும் திருக்கோயில். இரண்டாவது மத்தியார்ஜுனம் எனப்படுகின்ற தமிழ்நாடு தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர். மூன்றாவது புடார்சுனம் எனப்படுகின்ற தமிழ்நாடு திருநெல்வேலிக்கு அருகே, அதாவது அம்பாசமுத்திரம் அருகே உள்ள திருப்புடைமருதூர் ஆகும். இவை முறையே மல்லிகார்ஜுனம், மத்தியார்ஜுனம், புடார்சுனம், தலைமருது, இடைமருது, கடைமருது என புகழப்படுகின்றன. இவற்றுள் திருவிடைமருதூரில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் நான்கு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். புழுகொடு பனி நீர் சவாதுட எனத் தொடங்கும் திருவிடைமருதூர் திருப்புகழ். புழுகொடு பனி நீர் சவாதுடன் இருகரமிகு மார்பி லேபனம் புளகித அபிராம பூஷித கொங்கை யானை பொதுவினில்விலை கூறு மாதர்கள் மணியணி குழை மீது தாவடி பொருவன கணைபோல் விலோச்சன வந்தியாலே. பன்னீர், ஜவ்வாது, சந்தனம், கஸ்தூரி ஆகிய வாசனை திரவியங்களை பூசி கவர்ச்சியுடனும் அம்புகள் போன்ற விழிகளாலும் மெழுகென உருகா அனார் தமதிதய கலகமோடு மோகன வெகுவித பரிதாப வாதனை கொண்டு நாயேன் அம்பு போன்ற விழிகளாலே மயக்கமடையச் செய்யும் மாதர்களின் மேல் உள்ள மயக்கத்தினாலும் கலக்கத்தினாலும் துன்பம் அடையும் பரிதாப நிலையில் தவிக்கும் நாயேனை மிடைபடும் அல மாயையால் மிக கலவிய அரிவேக சாமினின் விதரண சிவஞான போதகம் வந்து தாராய். ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களின் மாயை வசத்தால் ஆட்கொள்ளும் மனதை அழியும்படியாக சுவாமியே, உனது கொடையான சிவஞான உபதேசத்தை எனக்குள் எழுந்தருளி தந்து உதவுவாயாக முருகப்பெருமானே. எழுகிரி நிலை ஓட வாரிதி மொகு மொகு என வீச மேதினி இடர்கர அசுரேர சேனை முறிந்து போக. எழுகிரி நிலை ஓட சூரனுடைய ஏழு மலைகளும் நிலை பெயர்ந்து ஓடவும், வாரிதி மொகு மொகு என வீச கடல் மொகு மொகு என்று கலங்கி அலைகள் வீசவும், மேதினி இடர்கெட மண்ணுலகத்தாரின் துன்பங்கள் கெடவும், அசுரேசர் சேனை முறிந்து போக அசுரர்களின் சேனைகள் தோற்று ஓடவும், இமையவர் சிறை மீள நாய் நரி கழுகுகள் ககராசன் மேலிட ரணமுக கண பூத சேனைகள் நின்றுலாவ. இமையவர் சிறை மீள தேவர்கள் சிறை நின்று விடுபடவும், நாய் நரி கழுகுகள் ககராசன் மேலிட நாய் நரி கழுகுகள் பறவைகளின் அரசான கருடன் மேலே வட்டமிடவும், ரணமுக கண பூத சேனைகள் நின்றுலாவ போர்க்களத்தில் பூத கண சேனைகள் நின்று உலாவவும்.
செழுமத கரி நீல கோமள அபிநவ மயில் ஏறு சேவக செயசெய முருகா குகா வளர் கந்தவேளே. செழுமத கரி செழுமை வாய்ந்த பிணிமுகம் என்னும் யானை மீதும் நீல கோமள அபிநவ மயில் ஏறு சேவக நீல நிறமுள்ள அழகிய மயில் மீது ஏறுகின்ற வலிமையாளனே செயசெய முருகா வெற்றிவேல் முருகனே குகா குகனே வளர் கந்தவேளே புகழ்வோங்கும் கந்தவேளே ஒரு கரை மோது காவிரி வரு புனல் வயல் வாவி சூழ்தரு திருவிடைமருதூரில் மேவிய தம்பிரானே. திரை பொறு கரை மோதும் அலைகள் ஒன்றோடொன்று போரிட்டு கரையில் மோதுகின்ற காவிரி வரு புனல் வயல் வாவி சூழ்தரு காவிரியில் வரும் நீர் பாயும் வயல்களும் குளங்களும் சூழ்ந்துள்ள திருவிடைமருதூரில் மேவிய தம்பிரானே திருவிடைமருதூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே என்று போற்றுகின்றார் அருணகிரிநாதர். திருவிடைமருதூர் திருப்புகழ். புழுகொடு பனி நீசவாதுடன் இருக்கரமிகு மார்பிலே பணம் புளகித அபிராம பூஷித கொங்கையானை பொதுவினில் விலை கூறு மாதர்கள் மணியணி குழை மீது தாவடி பொருவன கணை போல் விலோசன வந்தியாலே. புழுகொடு பணி நீசவாதுடன் இருக்கரமிகு மார்பிலே பணம் புளகித அபிராம பூஷித கொங்கையானை பொதுவினில் விலை கூறு மாதர்கள் மணியணி குழை மீது தாவடி பொருவன கணை போல் விலோசன வந்தியாலே. பொருவன கணை போல் விலோச்சன வந்தியாலே. மெழுகென உருகா அநார்த்தம திதய கலகமோடு மோகன வெகுவித பரிதாபவாதனை கொண்டு நாயேன் மிடைபடும் மலமாயையால் மிக கலவிய அறிவேக சாமினின் விதரண சிவஞான போதகம் வந்து தாராய். மெழுகென உருகா அனார்த்தம திதய கலகமோடு மோகன வெகுவித பரிதாபவாதனை கொண்டு நாயேன் மிடைபடும் மலமாயையால் மிக கலவிய அறிவேக சாமினின் விதரண சிவஞான போதகம் வந்து தாராய். விதரண சிவஞான போதகம் வந்து தாராய். எழுகிரி நிலை ஓட வாரிதி மொகுமொகன வீச மேதினி இடர்கெட அசுரேசர் சேனை முறிந்து போக இமையவர் சிறை மீள நாய் நரி கழுகுகள் ககராசன் மேலிட ரணமுக கணபூத சேனைகள் நின்றுலாவ எழுகிரி நிலை ஓட வாரிதி மொகுமொகன வீச மேதினி இடர்கெட அசுரேரர் சேனைகள் முறிந்து போக இமையவர் சிறை மீள நாய்நரி கழுகுகள் ககராசன் மேலிட ரணமுக கணபூத சேனைகள் நின்றுளாவ ரணமுக கணபூத சேனைகள் நின்றுலாவ. செழுமத கரிநீல கோமள அபிநவ மயில் ஏறு சேவக செய்ய செய்ய முருகா குகாவள கந்தவேளே. திரை பொறுக்கரை மோது காவிரி வருபுனல் வயல் வாவி சூழ்தரு திருவிடை மருதூருள் மேவிய தம்பிரானே. செழுமத கரிநீல கோமள அபிநவ மயில் ஏறு சேவக செய்ய செய்ய முருகா குகாவளர் கந்தவேளே. திரை பொறுக்கரை மோது காவிரி வருபுனல் வயல் வாவி சூழ்தரு திருவிடை மருதூருள் மேவிய தம்பிரானே. திருவிடை மருதூருள் மேவிய தம்பிரானே. தம்பிரானே.